ஷிஃபா மருத்துவமனை சார்பில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. நெல்லை ஷிஃபா மருத்துவமனை சார்பில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா மருத்துவமனை வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ஷிஃபா மருத்துவமனையின் நரம்பியல் நிபுணர் டாக்டர் அழகேசன் தலைமை தாங்கினார். தெற்கு ரயில்வே உதவி முதன்மை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் ராஜகோபால் தேசிய கொடியினை ஏற்றினார். குடியரசு தின சிறப்பு செய்தியினை ஷிஃபா மருத்துவமனையின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் முகமது இப்ராஹிம், ஷிஃபா மருத்துவமனையின் பொது மருத்துவர் டாக்டர் தான்யா மணிகண்டன், எல்ஐசி தொழிலாளர் நலச்சங்க தலைவர் திரு முத்துக்குமாரசாமி, எல்ஐசி தொழிலாளர் நலச்சங்க பொதுச் செயலாளர் திரு பொன்னையா, இணைச் செயலாளர் திரு சேதுராமலிங்கம் ஆகியோர் குடியரசின் சிறப்புகளை பற்றி எடுத்து கூறினார்கள். முடிவில் ஷிஃபா மருத்துவமனையின் எலும்பு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அகமது யூசுப் நன்றி கூறினார். விழா ஏற்பாட்டினை ஷிஃபா மருத்துவமனையின் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தார்கள். முன்னதாக குடியரசு தினத்தை முன்னிட்டு ரூபாய் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது சலுகை கட்டணத்தில் முகாமினை மருத்துவமனையின் இருதய நிபுணர் டாக்டர் கிரீஷ் தீபக் தொடங்கி வைத்தார்.
திரௌபதி முர்மு ஒரு உமன் நம்ம பிரசிடெண்ட்டாக இருக்கிறாங்க for the second time. Pratibha Patil ma'am இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ மேம் இருக்காங்க. So we have a lot to do. So we are going to make our country developed. Economy growthல women can contribute a lot.
ஒரு உன்னதமான நிலையை அடைந்து விட்டோம் என்பதை பறைசாற்றுவதற்கு தான் மேலேயே வைத்து அங்கிருந்து அன்பால் பண்ணுவது என்பதான ஏற்பாடுகள் எல்லாம் முன்பாகவே செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடாக நம்ம பார்க்கின்றோம். அந்த வகையில தான் குடியரசு தினம் என்பது நம் எல்லோருக்குமே மிக முக்கியமானது. சுதந்திர தினம் என்பது கொண்டாட்டம், ஆனால் குடியரசு தினம் என்பது ஒரு பொறுப்புணர்வு, ரெஸ்பான்சிபிலிட்டி என்கின்ற விஷயத்துல அதை நம்ம அதுல இந்தியர்களும் கலந்து கொண்டார்கள். அந்த ஆட்சி முறைக்கு பின்பாக எப்படியான சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்று சட்டம் உருவாக்கப்பட்டு அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் இரண்டு வருடம் விவாதித்து ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அந்த சட்டம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அரசியல் நிர்ணய சபையினுடைய தலைவராக டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். சட்டத்தின் பிரியாம்பிள் என்ற முன்னுரை என்கின்ற இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடமையும் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற கட்டாயம் என்பது அரசுக்கு உருவாகுது. அரசாங்கம் ஒரு டெமோக்ராட்டிக் அரசாங்கமாக, ஒரு செக்யூலர் அரசாங்கமாக, ஒரு மக்களை பாதுகாக்கக்கூடிய அனைத்து கடமைகளையும் கொண்ட அரசாங்கமாக ஐந்து கடமைகளை அதுல சொல்றாங்க. அந்த ஐந்து கடமைகளும் பொறுப்பும் அரசாங்கத்துக்கு உண்டு என்று சொல்கிறாங்க. அந்த ஐந்து கடமைகளை நிறைவேற்றுவதற்கு மக்கள் மத்தியில, அவர்களுக்கு மத்தியில எல்லாரையும் ஒன்று போல நடத்தப்பட வேண்டிய ஈக்குவாலிட்டி என்பது அங்கே வேண்டும் என்று அங்கே சொல்லப்படுது. எல்லோருக்கும் லிபர்ட்டி என்கின்ற அந்த லிபர்ட்டி என்பதில் மிக அழகாக For thought, அதாவது நான் சிந்திப்பதற்கான சுதந்திரம் என்பது மனிதனுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பேச்சு சுதந்திரம் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் சிந்திப்பதற்கான சுதந்திரம் என்பது அங்கே அந்த பிரியாம்பிள் இருக்கு.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.